ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய மஹ்யம் மேதாம் பிரஜ்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் ஹசௌ ஓம் நமோ பகவதே.
உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரே க்ஷணம் சௌரிராஜமஹம் வந்தே சதா சர்வாங்கசுந்தரம். பகவானுடைய கிருபையினாலும் எல்லார் பக்தாளுடைய ஒத்துழைப்போட வெற்றிகரமாக பதினெட்டாம் ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவ ட்ரஸ்டின் மூலம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ சகித பூவராக ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம ஜபஹோம யஜ்ஞ மகோத்சவம் இன்று முதல், அதாவது மூணாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரைக்கும் வெகு விமரிசையாக கோலாகலமாக சென்னை அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்தில் ஏற்பாடு பண்ணி ஆரம்பித்திருக்கோம் இன்று முதல். இதில் விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமை அன்று சுமார் காலை பத்து மணிக்கு வரதராஜ பெருமாள் கல்யாண உற்சவம். அந்த கல்யாண உற்சவத்துக்கும் எல்லா பக்தாலும் வந்து கலந்து கலந்துக்கணும். டெய்லி எல்லா குழந்தைகளும் அவாளே சங்கல்பம் பண்ணி கொண்டு ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ சகஸ்ரநாம அர்ச்சனை தினமும் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்கும். அந்த மகோத்சவத்திலும் எல்லாரும் வந்து சங்கல்பம் பண்ணி கலந்துக்கணும். ஹனுமத் ஜெயந்தி அன்று இந்த மகோத்சவமானது பூர்த்தியாகிறது. அன்று பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனம், லட்சுமி ஹயக்ரீவ பூவராக லட்சுமி நரசிம்ம மகா ஹோமங்கள் முடிஞ்சி மகா பூர்ணாகுதி, திருப்பாவாடை உற்சவம், அன்னதான கைங்கரியங்கள், அன்னதானங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த மகோத்சவத்தில் நம்மளுடைய சக குடும்ப சமேதராய் பந்துக்களுடன் நண்பர்களுடன் கலந்து கொண்டு இந்த ஹயக்ரீவ பகவானின் கிருபைக்கு பாத்திரராகும்படி அனைவரையும் பிரார்த்திக்கிறோம். இந்த மகோத்சவம் பிரதி வருடம் நடத்துவதற்காக பகவானின் கிருபையும் பக்தாளோட ஒத்துழைப்பும் தான் இந்த மகோத்சவம் பிரதி வருஷம் நடக்கிறது. இந்த வருஷமும் அனைவரும் இந்த மகோத்சவத்தில் வந்து கலந்து கொண்டு இந்த மகோத்சவத்தை சிறப்பித்து ஸ்ரீ ஹயக்ரீவ பகவானின் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராம் ராம்.
ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய மஹ்யம் மேதாம் பிரஜ்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் ஹசௌ ஓம் நமோ பகவதே.